வந்து மட்டன் கிரேவி பண்றோம் வெங்கடேஷ் பட் பிபி டேஸ் உருளி பிரான்ஸ் உருளியில் பண்றோம் ஆரம்பிச்சிருக்கேன் பாருங்க வெங்காயம் வெங்காயம்லாம் போட்டு வதக்கிட்டு சூப்பராக வந்துருக்கு கடாய் உருளி வந்து அவ்வளோ நல்லா இருக்கும் நான் பார்த்தீங்கன்னா மொமோட்டா போட்டேன் சீட்டு வந்து அவ்வளோ ஈக்குவலாக ஸ்ப்ரெட் ஆகுது நல்லா மசி வரும் பெஸ்ட் டைம் மசூலம் மட்டன் வந்து இப்போது போட்டு மசாலாலாம் அரைச்சி விற்றாச்சு அதோடய சட்டமே பாருங்கள் படகுணும் இது காய் தான் வந்திருக்கு நூல்ஸாக வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு மறுபடியும் பார்ப்போம் இது வந்து ஸ்டேஜ் வந்துங்க பாருங்கள் தண்ணியெல்லாம் எவ்வளவு வந்து நல்லா சுஞ்சிடுச்சு அதாவது ஃபோர் மினிட்ஸ் மினிட்ஸுக்கு நல்லா சுந்திருச்சு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா இப்போ கம்மி பண்ணி ஸ்டெச் அனுச்சிங்க அடுத்து ஒரு டென் மினிட்ஸில் நம்ம பார்ப்போம் அப்போ இப்போ பார்ப்போம் இப்போ நல்லா அடுப்பெல்லாம் சிங் பண்ணிவிட்டு பாருங்க பிபி டேஸில் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம் ஒரு டென் மினிட்ஸ் மினிட்ஸில் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் விபி டைஸில் பண்ண மட்டன் கெட்டி கொழம்பு ஃபைனலாக ஸ்டேஜ் டூவில் விச் இஸ் அ ஃபைனல் ஸ்டேஜ் எப்படி வந்துருப்பாருங்க அதாவது அந்த ஒவ்வொரு மட்டனும் வந்து நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் இந்த ஒவ்வொரு மட்டனும் வந்து பாருங்கள் எப்படி பாருங்க கன்சிஸ்டன்சி பாருங்கள் எப்படி இருக்குது பர முடியும் சூப்பராகலாம் போன்லேருந்து எல்லாம் வெளியே வந்து வந் இது வந்து நீங்கள் இட்லி எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி தட்டை இப்படி பண்ணியிருந்தோம் அது கூட வச்சு பாருங்கள் இந்த அமெரிக்காவில் சூப்பர் எல்லாம் இது மாதிரி இருந்தால் நல்லி எல்லாம் உடச்சி போட்டுடுறாங்க எல்லாம் இன்னமும் அப்படியே கடந்து வந்திருக்கு